எனது நிலைமைக்கு ஆளாக்கிட்டு அம்மா.
அன்னையே அம்மா தாயே
ஐயோ அம்மா, இறைவா, அம்மா எனது நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாயா தாயே, என பெத்த மாதா. அம்மா நன்மையாய் என் மனதே
கதறின தொந்தரனா
அம்மா நான் ஒன்று மறைத்து வைத்தேன், தன்மையில்லா வார்த்தை தன்னை சபையிலே சொல்லலானே. அம்மா என்ன பெத்த தாயே, உனக்கு இதுதான் தந்தையடா மகனே, உன்னை பெத்தவன் நாதாண்டா மகனே என்று என் தாய் எனக்கு சொல்லலம்மா. பிரபஞ்சமான உலகத்திலே யாருக்கு எது சொந்த கிடையாது. என்னை பெத்தெடுத்த என் தாயை என்னை யாருன்னு சொல்லலையா. என்னை பெத்தெடுத்தாலே என் தாய் என்னை யாருன்னு சொல்லலையா. மகனே, நீ கதிர்வா நீண்ட மனிதன் யாரிடத்திலே சொல்லாத மகனே, நீ யாருக்கிட்ட சொல்லாதப்பா, நீ யாருக்கிட்ட சொல்லாத மகனே என்று என்னிடத்திலே சத்தியம் பெற்றுக்கொண்ட அம்மா எனது நிந்தனை காலாகி விட்டாயா தாயே. அம்மா எனக்கு தோல் மேலே அம்மா எனக்கு கொஞ்சம் கஞ்ச எனக்கு பெத்த தாயே. அம்மா எனக்கு தொடை மேலே எனக்கு நடப்பதற்கே எனக்கு பெத்த தாயே.
ஒரு பிள்ளையாகப்பட்டு பிறந்தது யார் அம்மா? ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறார், ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறார் என்று சொல்லி என் மகனே வாடா, என் செல்லமே வாடா என்று பிரபஞ்சமான உலகத்தில் அழைக்கும் இந்த வேளையிலே அம்மா எனக்கு மகனே இல்லை என்று என்னை பெற்றெடுத்து விட்டாயே தாயே, எனது நிந்தனைக்கு என்னை ஆளாக்கி விட்டாயே அம்மா. எனக்கு மறு மேல எனக்கு தொட்டில் கட்டிய என பெத்த தாயே அம்மா, என மடி மேல எனக்கு நடப்பாளக்கு தாயாக மட்டும் பிள்ளையை பெற்றெடுத்தது யாரா? தாயையா தன் மகனை பெற்றெடுத்தது யாரா? என் மகனே வாடா, என் கண்மணியை வாடா என்று சொல்லி ஒரு தாயாகப்பட்டவர்களை வளர்ப்பது உண்டு. என்னை யார் என்று அறியாமல் விட்டு விட்டாய் அம்மா, என்னை யார் என்று அறியாமல் நாட்டிலே விட்டு விட்டாய் என் தாயே. என்னை எதற்காக பெற்றது பூலவில் விட்டார் கதிர்வான் என்று வைத்திரு என்ற நாளிலே சொன்னார். ஆனால் என்னை நிந்தனை காலாக்கி விட்டாய் மந்திரியாரே.
மகாராஜரே சொல்லுங்கள் ஐயா.
ஒரு வார்த்தை பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வருவது வந்தால் வழியில் தங்காது, ஆனால் மனதில் இருக்க வரைக்கும் யாருக்குமே தெரியும்.
என்னவென்று? தங்காது. ஓ தெரியாது.
ஒரு வார்த்தை,
ஆ
இந்த உயிர் இருக்குது பாரு, ஏன் இந்த உயிராகப்பட்டது நீரின் மேல் குமிழ்கிற இலையில்லாத வாழ்வு.
ஆமா, ஆ வாழ்வு.
ஒரு சமுத்திரத்தில் நீர் அடிச்சுன்னு போகும்போது அதுல அப்படியே புட்டு பறந்துன்னு போகும்.
ஆமா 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 சாமி,
அந்த புட்டு இருக்க வரைக்கும் தான் நீருக்கு மரியாதை.
மரியாதை.
அந்த உடஞ்சி சேனை வச்சுக்கோ, இந்த ஆத்மா இருக்கு பாரு, இதுவும் அது கூட அடக்கும்.
ஆ ஆமா, உண்மைதான்.
அதனால வருவது வந்தால் வழியில் தங்கார்.
ஆ வழியில் தங்காது. ஆமா ஆமா
ஆனா நீ கேட்டு விட்டாய். என்ன கேட்டாய்? கதிரோனி என்ற மைந்தன் யார் என்று கேட்டு விட்டாய்.
ஆமா சாமி.
அப்படி கேட்ட போதிலும் ஆனால் இந்த கதிர்வோன் யாரு, என்னை பெத்த தாய் யாரு என்பதை நான் போக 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 சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ யார் யாரு? ஆ
நீ விளக்கமாக கேட்கணும்.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
எடுவில்லேடு.
ஆ புடி. அடுத்தது அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்?
அதனால
பரங்கடிக்கலாமா?
எங்க
என்ன பண்ணல சொல்லுங்க.
ஓய் ஏதோ சொன்னேன்.
சரி, அடுத்த சமாச்சாரம். உங்க பெருமை என்ன? நீங்க இருக்கிறது எங்க? வர்ற மானா பயில் தடதடா.
சொல்லு, அதுக்கப்புறம் சொல்லு.
நீங்க எங்க நீங்க எங்க இருக்கிறது அப்படி சொல்லுங்க.
நானே இந்த வியாசத்துல யாரையும் வேணா அடிக்க மாட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிடுறோம். என் கிட்ட நின்றே பேசலாம்.
எனக்கு தெரியும், நீ நீ அடிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும்.
ஓய் சத்தியமான அடி இந்த வியாசத்துல அடிக்க அப்படி நான் ஒரு சமயம் அடிச்சுட்டேன்னா பாருங்க, உட்காந்து எல்லாம் சாட்சி.
நீ அடிக்கிறது ஆ அடிச்சிட்டா
ஒரு சமயம் நான் உன்னை அடிச்சுட்டேன்னா நேரம் இங்கிருந்து மாங்காய் தோட்டத்துக்கு போ.
ஓ மாங்காய் தோட்டத்துக்கு.
மாங்காய் தோட்டத்துக்கு போய் நல்ல பச்சை பீ
ஆ வெரி குட். பச்சை பீ ஆ
பச்சை பீய நல்லா எடுத்து வாயில போட்டுக்கோ.
கச்ச கச்சன்னு. ஆ
நல்லா கச்ச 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 மெண்டு என் மூஞ்சி மேல துப்பிடு.
ஆ பச்சை பீ பச்சை பீ பல்லு வலிக்கும், காஞ்சி பீ எடுத்துக்கலாம்.
ஆ நான் ஏத்துக்கிறேன்.
வரிக்க வரிக்காதக்கோ வர வரன்னு கேக்குற பாரு கேள்வி. நீங்க யாரும் சொல்லுங்க.
ஓய் ஆ ஆ ஓய் பாம்பு பறிக்கிறா பாப்பலா, பாம்பு பறிக்கிறேன்.
ஐயோ பாமர்த்திரி பாமர்த்தி
பாம்பு வரப்போகுது, சீக்கிரம் ஆடுன்னு அர்த்தம்.
பாம்பு பறிக்கிறேன்னா என்ன சொன்னேன்? ஆ
அது ஒரு வீக் பாடி.
கிருஷ்ணா
அட குதியாத மாதிரி பொங்க போடாத யாரோ.
மகாராஜரே
ஆசாமி யாருன்னு தெரியுதா?
யார் சொல்லுங்க ஐயா. சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
எவ்வளவு நேரம் இருக்கு?
ஒரு மூன்றரைக்கு
பாத்தியாடா எதை கேட்டு நான் யாரு, என் விளக்கம் என்ன, என் நாடு எங்க,
ஏங்க நீங்க யார் யார் சொல்லுங்க. என்ன நாடு? என்ன நாடு?
என் நாட்டுக்கு பேரு அங்கு.
என்னது? அங்கு என்றால் என்ன?
என் நாட்டுக்கு பேரு அங்கு.
அதுதான் சாமி, அங்கு என்றால் என்ன?
அங்கு என்றால் சுடுகாடு.
சுடுகாட்டுல உனக்கு என்ன பணம் இருக்கிற வேலையா?
ஏண்டா என்னை பார்த்தா பணம் எரிக்கிற மாதிரி தேர்தல் உனக்கு?
இப்ப சுடுகாட்டுல இல்ல சாமி, சுடுகாட்டுல ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? தனியா இருந்துக்குன்னு ஒன்னா அந்த பணம் இருக்கிற வேலையா பார்க்கணும், இல்ல கஷ்டத்துல சுடுகாட்டுல உக்காரணும்.
ம்
பணம் எதனா வேணும்னா பாருங்க, ஒன்று ஒன்று
எங்க எங்கப்பா என்ன எங்க இருந்து கட்டி விட்டு சொன்ன, எங்க இருக்குன்னு சொன்ன, எங்க
எருதுறாங்களா?
எங்க எருது விடுறாங்கன்னு சொன்ன, எங்க எந்த ஊர்ல எருது விடுறது?
இல்ல அங்க இல்ல இல்ல எனக்கு எனக்கு வாட்டம்.
பிடிக்க அவன் வழக்காய் வந்து பேசுறான்.
சரி, சுடுகாடு. ஐயோ பார்த்து சிரிப்பா.
என்ன சுடுகாடு என்று என்ன?
சுடுகாடு. ஆ ஆ
சுடுகாடு வேற, சுடுங்காடு வேற.
ஓ, சுடுகாடு சுடுகாடு அப்படிதான்.
சுடுகாடு வேற, சுடுங்காடு வேற.
ஆ சுடுங்காடு. ஆ
சுடுகாட்டுல எல்லாம் கொண்டு போய் பொதிக்குவாங்க.
ஆ ஆ ஆ அங்கு நாடு உங்க நாடு.
சுடுங்காடுன்னா எல்லாம் கொண்டு போய் எரிக்குவாங்க. ஆமா.
சரிங்க, அங்கு நாடு என்று பெருமையா பேசிக் கொண்டிருக்கிறாயே, அந்த அங்கு நாடாகப்பட்டது நீங்க சமாளிச்சீங்களா, இல்ல உங்க அப்பா சமாளிச்சாரா, இல்ல உங்க தாத்தா சமாளிச்சாரா, இல்ல யாருன்னா மூதாதையர்கள் இந்த நாட்டை உங்களுக்கு கொடுத்தாங்க, இல்ல யாருடைய நாடு இது?
பால் கொடுக்குறியம்மா பாரு.
பால் கொடுக்கட்டா?
பாவம் தூக்கம் வந்துச்சு என்ன.
நான் தூக்கம் வந்துருச்சுன்னா அப்படியே மாங்காய் மரத்துல கட்டி விட்டுருப்போம்.
என்ன என்ன கேட்டா?
இல்லைங்க, அங்கு நாடு யாருடைய நாடு? யாருடைய நாடுன்னு கேட்க.
யார் கொடுத்த நாடு?
யார் கொடுத்த நாடு?
எப்பேற்பட்ட நாடு?
ஆமா
அதானே அஸ்தினாபுரம் சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தேசம்.
ஆ ஆமா, ஐம்பத்தாறு தேசம்.
எத்தனை? ஐம்பத்தாறு தேசம். ஐம்பத்தாறு தேசத்திலே தலைமத்தாக கூடிய நாடு டில்லியாக அஸ்தினாபுரம்.
சபா ஆ அசீனாபுரம்.
எங்க?
ஆமா ஆமா.
டில்லி அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரம் தாண்டி வரக்கூடிய யாரு?
ஆ ஆ ஆஹா எத்தனை?
திருது ராட்சத மகிமர்கள். எத்தனை பேரு? சரியாக தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள்.
ஆமா ஆமா, தொண்ணூத்தி ஒன்பது.
எத்தனை பேரு? சரியா தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
ஆமா,
அதே வண்ணமாக இந்த பாண்டு சக்கரவர்த்திக்கு பிறந்தவர்கள் ஐந்து பேர்கள்.
பிறந்தது ஐவராஜாக்கள்.
பங்கு பகையாளி பாதி நாட்டுக்கு தாயாளி.
ஆஹா, தாயாதி பாதையாதி தாயாதி.
பங்கு பகையாளி பாதி நாட்டுக்கு தாயாளி. அதுக்குதான் என்னைக்கு பிறந்தாலும் பகையாலே பங்காலே பிறக்க கூடாது.
ஆமா சாமி.
நீங்க பிறந்தவங்களை பாரு, ஒரே பனை மரத்துக்கு ரெண்டு பேர் ஆயிடுச்சு சின்னதுங்களே.
ஆ
அப்படி கிடையாது எங்களதெல்லாம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
பனைமரத்துக்கே வா, பனைமரத்துக்கே வா.
பனை மரத்துக்கு ரெண்டு பனை மரம்.
ஆமா ஆமா ஆமா.
கிட்ட வந்தா புள்ள பயப்படுது.
இல்ல ரெண்டு பனை மரம்.
ஆ
இப்படி சத்தியமா சொல்றேன் இந்த பொப்புன்னு.
இது ஒரு நிமிஷம் கொடுங்க. இப்ப நிற்கும் பார்த்தா
கையில அடிச்சு போட்டு வர
இல்ல ரெண்டு பனை மரம்.
என்ன ரெண்டே பண்ண மரமா?
நீங்க எத்தனை பேர் அண்ணன்?
நாங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு.
ரெண்டு பேர்.
ஆ ஆமா, என்ன பண்றது, எனக்கு ஒன்றரை வேணுன்றது, எங்க அண்ணன் ஒன்றரை வேணுன்றது.
ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்க வேண்டியது. ஏன் அதுல உனக்கு சண்டைங்க? அப்ப ஒன்றரை ஒன்றரை
மூணு ஆச்சு.
இன்னொரு மரத்துக்கு எங்க போறது?
உரம் முடாது மரத்தை.
இல்ல ஏன் என்ன சொல்றேன்?